ஓம் ஆறுமுகனே போற்றி ஓம் ஆண்டியே போற்றி ஓம் அரண்மகனே போற்றி ஓம் அபிஷேக பிரியனே போற்றி ஓம் அழகா போற்றி ஓம் அபயா போற்றி ஓம் ஆதி மூலமே போற்றி ஓம் குடியோய் போற்றி ஓம் இறைவனே போற்றி ஓம் இளையவனே போற்றி ஓம் இடும்பனை வென்றவா போற்றி ஓம் இடற்கலைவோனே போற்றி ஓம் ஈசன் மைந்தா போற்றி ஓம் ஈராறு கண்ணனே போற்றி ஓம் உமையவள் மகனே போற்றி ாயகனை போற்றிம் போற்றி ஓம் ஐயனே போற்றி ஓம் ஐங்கரன் தம்பியே போற்றி ஓம் ஐயப்பன் தம்பியே போற்றி ஓம் ஒக்கிலாதவனை போற்றி ஓம் ஓங்காரனை போற்றி ஓம் ஓதுவார்கினியவனை போற்றி ஓம் அவ்வைக்கு அருளியவனை போற்றி ஓம் கருணாகரே போற்றி ஓம் கதிர்வேளவனே போற்றி ஓம் போற்றி ஓம் கழம்பனே போற்றி ஓம் கவசப்பிரியனே போற்றி ஓம் கார்த்திகை மைந்தனை போற்றி ஓம் கிரிராஜனை போற்றி ஓம் கிருபாநிதியே போற்றி ஓம் குகனே போற்றி ஓம் குமரனே போற்றி ஓம் குன்றம் அமந்தவனே போற்றி ஓம் குரத்திநாதனே போற்றி ஓம் குணக்கடலே போற்றி

ஓம் சுந்தரனே போற்றி ஓம் சுகுமாரனே போற்றி ஓம் சுவாமிநாதனே போற்றி ஓம் சுகம் தருபவனே போற்றி ஓம் ஒளியே போற்றி ஓம் சூரசம்ஹாரனே போற்றி ஓம் செல்வனே போற்றி ஓம் சிந்து காவலனை போற்றி ஓம் சேவல் கொடியோனே போற்றி ஓம் சேவகனை போற்றி ஓம் சேனாபதியே போற்றி ஓம் சேனைத் தலைவனே போற்றி ஓம் சொற்பதம் கடந்தவனை போற்றி ஓம் ப்பனே போற்றி ஓம் ஞானியே போற்றி ஓம் நாயிரே போற்றி ஓம் ஞானம் தப்பவனே போற்றி ஓம் ஞான உபதேசியே போற்றி ஓம் தனிகாசலனே போற்றி ஓம் தயாபரனே போற்றி ஓம் தண்டாயுதபாணியே போற்றி ஓம் தகப்பன் சுவாமியே போற்றி ஓம் திருவே போற்றி ஓம் திங்களே போற்றி ஓம் திருவருளே போற்றி ஓம் திருமலைநாதனே போற்றி ஓம் திணைப்புணம் புகுந்தோய் போற்றி ஓம் துணைவா போற்றி ஓம் போற்றி ஓம் போற்றி ஓம் இன்பமே போற்றி ஓம் தேவாதி தேவனை போற்றி ஓம் தேவை அருள்வாய் போற்றி ஓம் தேரேறி வருவோய் போற்றி ஓம் தேச தெய்வமே போற்றி ஓம் நாதனே போற்றி ஓம் நிலமனே போற்றி ஓம் நிதனிந்தவனே போற்றி ஓம் பரபிரமே போற்றி ஓம் பழனியாண்டவனை போற்றி ஓம் பாலகுமாரனே போற்றி ஓம் பன்னிருகையனை போற்றி ஓம் பகை ஒழிப்பவனே போற்றி ஓம் பிரணவமே போற்றி ஓம் போகர்நாதனே போற்றி ஓம் போற்றப்படுவோனே போற்றி ஓம் மறைநாயகனை போற்றி ஓம் மயில்வாகனே போற்றி ஓம் மகாசேரனை போற்றி ஓம் மருதமலையானை போற்றி ஓம் மால் மருகனை போற்றி ஓம் ஆபித்தையே போற்றி ஓம் முருகனை போற்றி ஓம் யோகசித்தியே போற்றி ஓம் வல்லூரானே போற்றி ஓம் வள்ளி நாயகனே போற்றி ஓம் விராடி போற்றி ஓம் விநாயகன் சோதரனே போற்றி ஓம் வினைகளை கலைவாய் போற்றி ஓம் வேளவனே போற்றி ஓம் வேக முதல்வனை போற்றி போற்றி